அண்ணா வந்து பன்னெண்டு மணிக்கு தான் லைவ் வருவார். ஒரே டைம் கேட்டிங்களா? தம்பிடா அக்காடா அந்த மாதிரி. ஏங்க செவன் ஃபிஃப்டி அதை பற்றி நீங்கள் கவலைப்படுறீங்க? எங்கள் ஃபேமிலியை நாங்கள் பார்த்துக்க போகிறோம். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாவே. அது எங்கள் பிரச்சனை. செய்வேன் தம்பி, ஆனால் நல்லா செய்ய மாட்டேன். ஓ அப்படியே அண்ணனுக்கு வைக்க. அப்போ ஆஃப்டர் பன்னெண்டு மணிக்கு வாங்க. இல்லை சார், அப்படிலாம் இல்லை. ஹாய். இட்லி சாப்பிட்டீங்களா? வீட்டில் ரசம். ரசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரதர். ஹாய் அக்கா. காவியா பிரதர், நான் உங்களை ஓட்டேரி நளின் கூப்பிட்டுக்கிட்டுமா? ஏன்னா என்னால் உங்கள் பேரை சொல்ல முடியாது பிரதர். ஓகே பாய் மாமா குக்கிங். எஸ் சரண், கண்டுபிடிச்சிட்டேன். ஆமாம், thank you Charan brother, thank you so much. Hi Kavya sister, இருக்கீங்களா? மாதவன், என்னோட பேர் சுமிப்பா. ஹாய் வாங்க ஸ்கை ப்ளூ தம்பி, welcome. Azhar என்ன மாறி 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 வர்றீங்க? ஹாய் கார்த்திக். ஃபுல் நேமே சுமி தான்ப்பா. எனக்கு என்ன நேம் இருக்கோ அதை தான் சொல்ல முடியும். ஃபுல் நேம்னா சுமி மாரியம்மா மகா கவி பாரதி உமா மகேஸ்வரி பரமேஸ்வரி லதா அப்படின்னு சொல்ல முடியுமா? என் பேர் என்னவோ அதான் சொல்ல முடியும். Yes Azhar. Dinner sky blue தக்காளி குழம்பு, தக்காளி தொக்கு. மேக்கிங் my husband மாம்சே பண்ணிக்கிட்டு இருக்கார் குக்கிங். தக்காளி தொக்கு சூப்பராக செய்வாங்க. ஏ புறம்போக்கு போடா டேய், பேரை பாரு அரகொரை போடா டேய், பிறந்து வச்சுன்னு வாடா நாயே போடா தொடப்ப கட்ட. ஏண்டா தமிழண்டா உங்க அம்மாவை போய் கூப்பிடுறா போடா டேய் விளக்கெண்ண வந்துட்டானுங்க. ஏ நாயே பேரை ஒழுங்கா வச்சுட்டு வா நாயே முதல்ல அரகொரை.
குக்கிங் பண்றத காமிக்கணுமா? டேடிமா, நீ குக்கிங் பண்றத காமிக்கணும்னு கேக்குறாங்க ரிக்வெஸ்ட். யார் அது? மாதவன் ஒருத்தர் கேக்குறாரு. ஹாய் ஜெய். அக்கா திட்டி ஒரு பிரயோஜனமும் இல்ல அக்கா அந்த கமெண்டு. ஐயோ, திட்டி பிரயோஜனம் இல்லதான்ப்பா, என்ன பண்ணி தொலையிறது. லொடுக்கு பாண்டி வணக்கம். வணக்கம் ஃப்ரெண்ட். ஹாய் சிவா. ரொம்ப டென்ஷன் ஏத்துறாங்க, ரொம்ப ரொம்ப கடுப்பேத்தி பாக்குறாங்க பிரதர், முடியல. மண்டைய வேணும்னே சூடேத்த வராங்க. நான் ஆர்மியில இருக்கேன் அப்படிங்களா தம்பி? ட்ரை பண்றேன் சரண் பிரதர், நான் ட்ரை பண்றேன். என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் அக்கா. ஹாய் கெவின், சாப்பிட்டீங்களாப்பா? ஹாய். அப்படிங்களா மாதவன், ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரீல்ஸ்லாம் இருக்கு, போய் பாருங்க. ஹாய் மார் மாரி ஸ்ரீ, ஹலோ. காவியா எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிடலடா, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் ஸ்ரீராம். ஹாய்.